பிரான்சில் ஜனவரி முதலாம் தேதி முதல் நீங்கள் பெறும் அனைத்து நன்கொடைகளையும் வரி வலைதளத்தில் ஆன்லைனில் அறிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பதினேழாம் தேதி அன்று அதிகாரப்பூர்வ இதழில் வெளியிடப்பட்ட ஆணைக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் நீங்கள் பெறும் அனைத்து நன்கொடைகளையும் வரி வலைதளத்தில் உள்ள உங்களது தனிப்பட்ட கணக்கு மூலம் ஆன்லைனில் கட்டாயம் அறிவிக்க வேண்டும். இதுவரை நன்கொடை அறிவிப்பு செப்பா இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஐந்து என்ற காகித படிவத்தை நிரப்புவதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த மாற்றத்தின் நோக்கம் நன்கொடைகளின் நிர்வாகத்தை எளிதாக்குவதும் தனிநபர்களிடையே பணப்பரிமாற்றங்களை சிறப்பாக கண்காணிப்பதும் ஆகும். எனினும் இணைய அணுகல் இல்லாதவர்கள் மற்றும் டிஜிட்டல் நெருக்கடியை தவிர்க்கும் விதமாக காகித வடிவத்திலும் நன்கொடைகளை அறிவிக்க முடியும் என்ற விதிவிலக்கு தொடர்ந்து நீடிக்கிறது. இந்த புதிய நடைமுறையின் கீழ் பரிசை பெறுபவர்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதில் பணத்தொகைகள், நகைகள், வாகனங்கள், கலை படைப்புகள் போன்ற அசையும் சொத்துகளின் கையேடு, பரிசுகள் மற்றும் பங்குகள் ஆகியவை அடங்கும். நடைமுறையில் பெறுநர் வரி வலைதளத்திற்கு சென்று நீங்களே நன்கொடை பெற்றுள்ளீர்களா, அதை அறிவிக்கவும் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து நன்கொடையாளரின் விவரங்கள், தொகை, திகதி மற்றும் நன்கொடை வகை போன்றவற்றை ஒரு படிவத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும். எனினும் பிறந்த நாள், திருமணங்கள், பிரசவங்கள் போன்ற சிறப்பு சந்தர்ப்பங்களில் பரிமாறப்படும் பரிசுகளுக்கு விதிவிலக்கு உண்டு. அவற்றிற்கு வரி அறிவிப்பு தேவையில்லை. மாறாக எந்த குறிப்பிட்ட காரணமும் இல்லாமல் உங்களுக்கு பணம் கிடைத்தால் அதை ஆன்லைனில் அறிவிக்க வேண்டும்.